கள்ளக்குறிச்சி நடந்த இந்த துயரமான சம்பவத்தில் எல்லா கட்சி தலைவர்களும் பார்த்து ஆறுதல் சொல்லிய நிலையில் கூட நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஏன் செல்லவில்லை என்ற எல்லோருடைய கேள்வியும். உண்மையிலே ஒரு தலைவன் என்பவன் எவ்வளவு தெளிவாக சிந்தனையோடு எதிர்காலத்தின் தீர்மானிக்க வேண்டும், ஒரு நல்லாட்சி உருவாக வேண்டும். இந்த மக்கள் நீண்ட ஆண்டுகளாக இந்த திராவிட கயவர்கள் செய்து வருகிற மாபெரும் ஒரு ஊழலும் லஞ்சமும் சாராய மது போதையும் தான். இந்த கயவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திராவிட மாடல் திட்டம் சட்டம் எல்லாமே அப்பாவி மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் குறிப்பாக கள்ளச்சாராய விற்பவர்களுக்கு துணையாக இருக்கிறது. காரணம், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஏற்கனவே கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு சொல்லியிருக்காரு. 2023 இதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரக்கோணம் பக்கத்தில் இதே 20 பேருக்கு மேலே இறந்தாங்க, இது கள்ளச்சாராயம் இருந்து குடித்து. அப்போது அவர்கள் முக்கியமான ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நாட்டுக்காக போராடுகிற வீரனுக்கு செத்தா ஒத்த ரூபா காசு கொடுக்க வக்கற்ற இந்த திராவிட கட்சிகள் கடலில் தன் குடும்பத்துக்காக மீன் பிடிக்க சென்று சிங்கள இனவெறிகளால் சுட்டு செத்தால் அவனுக்கு ஒத்த ரூபாய் கொடுக்க வக்கற்ற இந்த திராவிட கட்சிகள், ஆனால் சாராயத்தில் குடித்து செத்தவனுக்கு 10 லட்சம் ஏன் கொடுக்குது என்ற கேள்வி. உண்மையிலே அவர் கேட்டது சரியான கேள்விதான். ஒரு தலைவன் என்பவன் தொலைநோக்கு பார்வையோடு கேடுகட்ட ஒரு செயலை மக்கள் தவறாக செய்தால் அதை திருத்துவதற்கான சட்டமும் திட்டமும் உருக்கும் இருக்குமே தவிர அதை ஊக்குவிக்கிற ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடாது. ஆனால் அதை நீண்ட ஆண்டுகளாக செய்து வருகிற 70 ஆண்டு கால இந்த திமுக அதிமுக கட்டைத்திருக்கிற இந்த திராவிட கட்சிகளுடைய கொள்கை சாராய கொள்கை. அதனால்தான் இங்கே இப்போ புதிய கலாச்சாரத்தை இந்த திராவிட கட்சி மாடல் என்ற பெயரில் உருவாக்கி வைத்திருக்கிறது திராவிட கட்சி. ஆம், அதாவது நீ போரில் சாவு காசு கிடையாது, நீரில் சாவு காசு கிடையாது, எதிலே சாவு காசு கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம் கொடுத்து வெத்து செத்தால் 10 லட்சம் தருவோம், 20 லட்சம் தருவோம். காரணம், இவர்கள் மக்கள் மீது கொள்கை கொண்டவர்கள் அல்ல, சாராயத்தை வைத்து மக்களை சாகடிக்கிற கொள்கை கொண்டவர்கள். அதனால்தான் ஒரு ஆண்டுக்கு 50 கோடி இலக்கு வைத்து கள்ளச்சாராயம் ஆகட்டும் இல்லை நேரடியாக டாஸ்மாக் ஆகட்டும் விற்கு கல்லா கட்டுகிற இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் செத்த போது 10 லட்சம் ஒரு செகண்டில் கொடுக்குறாங்க. ஆனால் போராடி 5 ஆண்டு 10 ஆண்டு போராடி இராணுவத்தில் துப்பாக்கி அடிபடி செத்தவனுக்கு ஒத்த ரூபா கொடுக்க வக்கற்ற அந்த கட்சிகள். இதே கடலில் வாழ்வாதாரத்துக்காக கடல் கடந்து போய் நீரிலும் புயலிலும் சிக்கி போராடி அதை மீறி வரும்போது இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த சிங்கள இனவெறிகளால் துப்பாக்கியில் சுட்டு இறந்த போது அவன் குடும்பம் நாதிட்டு நாட்கள் ஒத்த ரூபா காசு கொடுக்க இந்திய கட்சியோ இந்த மாநில கட்சியோ துப்பற்றலாக நிற்கிறது. ஆனால் சாராயத்தில் செத்தா 10 லட்சம். சிறப்பு, நல்ல சிறப்பு. இந்த திராவிட மாடல் கொள்கை இதுதான். இவர்கள் இன்னும் பல கொள்கைகள் வச்சுருப்பாங்க. செத்தா 20 லட்சம், இன்னும் வேற இங்கே செத்தா 50 லட்சம். ஆனால் இவர்கள் நோக்கம், நீ எவ்வளோ செத்தாலும் பணத்தை கொடுத்து நாங்கள் மூடுவோம், ஆனால் அதே சாராயத்தை வைத்து கோடி கோடியாக கொள்ளடிப்போம். காரணம், சாராயத்தை பல குடும்பத்தை தாலி அறுத்து வருகிற சாராய காசு தான் இந்த கள்ளச்சாராயம் கொடுத்து சாவரவனுக்கும் பணத்தை கொடுக்குறான். இதுதான் உண்மை. இந்த திராவிட கட்சிகள் கொள்கை கட்சி ஆட்சி அதிகாரம் இருக்கும் வரை தமிழ்நாடு சுடுகாட போவதை எவராலும் தடுக்க முடியாது. அதற்காகத்தான் சீமான் போராடி கொண்டிருக்கிறார். அவர் சீமான்களை நீங்கள் புறக்கணிக்கலாம். அவர் வைக்கிற அரசியல் தத்துவம் கருத்தும் சத்திய உண்மை. காரணம், தலைவன் என்பவன் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி, கொண்ட கொள்கைகளும் லட்சியங்களும் மக்கள் மண்ணை நிலத்தை மாற்ற சரியான பாதையை தேர்ந்தெடுத்து செல்வதுதான் அரசியல் தலைவர் வேலையை தவிர, நாட்டு மக்களை குடிக்க வைத்து 60 ஆண்டு காலமாக நாங்கள் படிக்க வைத்தோம் மார்த்தட்டுகிற இந்த திராவிடர் கூட்டம் 70 ஆண்டு காலமாக குடும்பம் குடும்பமாக குடித்து செத்திருப்பது தான் இவர் செய்திருக்கிற திராவிட கட்சியினுடைய சாதனை. இது வெறும் வெட்கக்கேடு. இது தமிழக மக்கள் புரிந்து கொள்ளணும். இன்னும் மானங்கட்ட கூட்டமாக நம்பி நம்பி இந்த திருட்டு திராவிட கூட்டத்துக்கு, சாராய விற்கிற கம்பெனி கூட்டத்துக்கு, லஞ்சத்தையும் ஊழலையும் புரோடி வைத்திருக்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து சாக போறீங்களா, இல்லை நாளை தலைமுறையில் வாழ்வதற்கு நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுக்க போறீங்களா? விக்கிரவாண்டி இது ஒரு பாடம். திராவிட கட்சி அங்கே மண்ணை கவனம். ஆளுதிகாரத்தில் வைத்து ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சி திமுக அங்கே வெல்லக்கூடாது. மானமும் ரோசமும் வீரமும் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனும் நீங்கள் சோத்துல உப்பு போட்டு தின்னதா இருந்தா செத்த 50 பேர் கள்ளக்குறிச்சியும் அந்த மக்களுக்கு நீங்கள் நன்றியோடு செலுத்துவதா இருந்தா இந்த சாராயத்தை முடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் ஒரு மாற்றத்தை நீங்கள் விக்கிரவாண்டி மக்கள் உருவாக்க வேண்டும். காலங்காலமாக செய்த தவறை இந்த விக்கிரவாண்டியில் செய்து விடாதீர்கள். நீங்கள் செய்த தவறுதான் அதிகாரத்தை கொடுத்து ஆண்டு வைத்த விளைவுதான் இங்கே 50 மக்கள் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடித்து இறந்தான். காரணம், டாஸ்மாக்கு திறந்து வைத்து ஒவ்வொரு நாளும் 50 100 ஏற்றி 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 கடைசியில் எங்கே மலிவாக கிடக்குதோ சாராயத்தில் அடிமையாகி அவன் 3 வேளை உணவு கூட தேவையில்லை. ஆனால் காலையில் எஞ்சா சாராயம் சாராயம் மது இருக்கணும். அந்த அடிமைக்கு பைத்தியங்களாக இருக்கிற சாராய போதைகளில் எப்போதும் இருக்கக்கூடிய மனநோயாளியாக மாற்றி வைத்திருக்கிற ஒரு விளைவு தான் அவன் தேடி தேடி இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இன்னைக்கு செத்திருக்கிறான். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் தமிழக மக்களே. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் இந்த கேடுகட்ட திராவிட கைவர்களுக்கு வாக்கு செலுத்தி உங்கள் எதிர்கால பிள்ளைகளுக்கு வாக்கரிசி போடவர்கள்? செத்தவன் எவனோ என்று எண்ணிக்கொள்ளாத நாள் உன் வீட்டில் நடக்கும், எதிர்கால பிள்ளைகள் இது நடக்கும், உன் ஊரில் நடக்கும், மற்ற ஊரில் நடக்கும், எல்லா மாவட்டத்திலும் இது தொடர்ந்து கொண்டிருக்கும். இதை ஒரே ஒரு தீர்வு தான், இந்த சாராயத்தை ஊக்குவித்து நடத்துகிற ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் அந்த ஊரில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற அதிமுக திமுக அரசியல் கட்சி தலைவர்கள், எம்எல்ஏ, எம்பி, மாவட்டம், ஒன்றிய கவுன்சில், மாவட்ட கவுன்சில், கிளை என்ற எல்லா திருடனுக்கும் துணை இருக்கிறது. இந்த கள்ளச்சாராய வழக்கில் எல்லா ஊரிலும் எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு என் உடன்பிறந்தார்கள் தமிழர்கள் விழிப்புற்றெழுங்க. வேதனையாக இருக்கு. ஏன்னா அந்த குடியினால் இழந்தது அதிகம் நான். அதுதான் தயவு செய்து மாறுங்க, மாற்றுங்க. இந்த கேடுகட்ட திராவிட கட்சிகளை இந்த மண்ணிலிருந்து இரண்டையும் விரட்டாமல் நாடும் நாட்டு மக்களும் நலமாக வாழ முடியாது. இது சத்தியம். சீமான் சொல்வது ஒவ்வொன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. அவன் ஒரு தீர்க்க தரிசி போல சொல்லுகிறான். நல்ல தலைவனை தேடுங்கள், வாக்களியுங்கள், மாற்றத்தை உருவாக்க நாளை தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள். அன்பு மக்களே, நன்றி, வணக்கம்.